ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனமகிழ்ச்சியுடன் வாழ வீட்டில் வளர்க்க வேண்டிய செடி என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான குணம் என்பது இருக்கும். அந்த குணத்திற்கு காரணமாக திகழ்பவர் தான் நவக்கிரகங்கள். ஒவ்வொருடைய ஜாதகத்தில் நவக்கிரகங்கள் எந்த இடத்துல எப்படி இருக்கிறார்களோ அதற்கு ஏற்றால் போல தான் அவர்களின் குணநலங்களும் இருக்கும் என்று சொல்லி கூறப்படுகிறது. அதனால் தான் ராசி நட்சத்திரத்தை வைத்து ஒருவருக்குரிய குணாதிசயங்களை வந்து கூறுகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து எதற்கெடுத்தாலும் வந்து பிறர் சண்டை போட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அதற்கு வந்து சந்திர பகவானே காரணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திர பகவான் என்பவர் வந்து மனதுக்கு அதிபதியாக திகழ்கிறார். மனம் என்ன சொல்கிறதோ அதை பற்றி தான் அவர் நடந்து கொண்டோம் என்றால் அதனால் வந்து பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் சந்திரன் நமக்கு சாதகமாக இல்லை என்றும் அர்த்தம். அதே நன்மைகள் வந்து நடக்கும் பட்சத்தில் சந்திரன் நமக்கு சாதகமாக இருக்கிறார் என்று அர்த்தம். ஒரு குடும்பத்தில் வந்து சண்டைகள் ஏற்பட வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிதல் இல்லாததான் காரணமாக இருக்கிறது. இந்த புரிதலுக்கு வந்து அதிபதியாக திகழ்பவரும் வந்து சந்திர பகவான் தான். ஆனால் வந்து குடும்பத்தில் அடிக்கடி சண்டை ஏற்படுகிறது என்றால் சந்திர பகவானுக்குரிய பாதிப்புகள் இருக்கிறதா என்பதை வந்து பார்க்க வேண்டும். வாஸ்து ரீதியாக வந்து இதற்கு பல வழிமுறைகள் இருக்கின்றது. அதன்படி வந்து வீடு அமைத்திருந்தால் வந்து வீட்டில் சண்டைகள் என்பதை வராது. இன்னும் சில வீட்டிற்கு நாம் சென்றவுடன் வந்து சண்டைகள் வரும். அந்த வீட்டில் வந்து சந்திரனுக்குரிய திசை என்பது பாதிக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து எந்த வித மாறுதல்களும் செய்யாமல் சந்திரனுக்குரிய செடியை வந்து வாங்கி வைத்து வளர்த்தாலே சந்திர பகவானின் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது நீங்கும். சந்திர பகவானின் ஆதிக்கத்தை வந்து பெற்று நன்மைகளை வந்து தரக்கூடிய செடியாக திகழ்வது தான் பன்னீர் செடி. என்ன இது புதிதாக இருக்கிறது என்று யோசிக்க வேண்டாம். திருச்செந்தூரில் வந்து பன்னீர் இல்லை, விபூதி பிரசாதம் தருவார்கள். இருக்கக்கூடிய செடியைத்தான் வந்து பன்னீர் செடி என்று கூறுகிறோம். இந்த செடியை வந்து வீட்டில் தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் வந்து வாங்கி வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்ப்பதன் மூலம் சந்திர பகவானின் ஆதிக்கம் நமக்கு சாதகமாக அமையப்பெற்று குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வந்து மனமகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என்பதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இந்த எளிமையான வாஸ்து ரீதியான பரிகாரத்தை வந்து செய்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் வந்து நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.